வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதிரடியான போராட்டத்த காலத்தில் இப்போ நம்ம இலக்கியா இறங்கியிருக்காங்க. இதுக்கு மேலே அந்த அஞ்சலியை விட்டா வேலைக்கு ஆகாது. அவளும் என்னென்ன பண்ண முடியுமோ ஏது எது பண்ண முடியுமோ எல்லா விஷயத்துலையும் ஒரு பக்கம் நுழைஞ்சு எல்லாத்துலேயும் அப்படியே சும்மா கலைச்சி விட்டுறாங்க. ஒரு பக்கம் எதனா ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும், இவ இப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போராடி இந்த இடத்துல வந்து நின்றா அது இல்லை, இது உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எதனா ஒன்று பண்ணி விட்டுறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே எதுக்குடா அந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தத்தில் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேலே இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாதரா, வேலைக்கு ஆகாது, எதனா ஒன்று நம்ம பண்ணணும், அப்போ தான் வாழ்க்கையில் எதனா ஒன்று சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு லட்சியத்துக்கு வராங்க. வர்றதோடு மட்டும் இல்லாமல் இலக்கியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்கள போயிட்டு அப்படியே சும்மா அடி அடின்னு அடிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏண்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இந்த மாதிரி பண்ணியிருப்பேன். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன், கார்த்திக் எதனா ஒன்று ஆசை உன்னை கொன்றுவேன்னு சொல்லிட்டு, இப்போ திரும்பவும் கார்த்தி எதனா சொத்து விஷயத்தை தலையிட்டுருவான்னு சொல்லிட்டு கார்த்தியை பேச விடாமல் எங்கள் மேலே வன்மத்தை வளர்த்து விட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எதுவும் பண்ணலையே, நான் எதுவும் சதித்திட்டம் தெரியலையே, என்ன உன் இஷ்டத்துக்கு எதோ பேசினு இருக்கேன். அப்படியா, நீ எஸ்எஸ்கே கூட பேசின அந்த சமயத்தில் ஜானகி அத்தை உன் பின்னாடி தான் நின்றுந்தாங்க, நீ பேசுனது எல்லாமே கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எவ்வளோ திமிரு இருந்தால் கரெக்டாக நம்ம மாமனாரவே கடத்திட்டு அதுக்கப்புறம் கௌதம் தான் ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மேலே பழிய போட்டு அவங்கள பிரிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டுங்கிறியா நீ மவளை, உன்னை சும்மாவே விட மாட்டேன், ஜாக்கிரதை, உனக்கு எல்லாம் அவ்வளோதான் லிமிட்டு, என்ன உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போயினே இருக்கேன், நானும் போனால் போது போனால் போதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு எகிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய் வார்த்தை கை வார்த்தையே ஆயிருதுங்க. அடி பலா பலன்னு உழுதுருது ஒரு பக்கம் அஞ்சலிக்கு. உடனே அஞ்சலி இருந்து ஐயோ சாமி இதுக்கு மேலே உன் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன், என்னை விட்டுறி அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அவள் இந்த விடத்தை விட்டு போனாலும் அவள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே தப்பானதாக தாங்க இருக்குது. அதை நம்ம சொன்னாலும் அவளுக்கு புரியாது, புத்திக்கிறவங்களுக்கு சொல்லலாம், புத்தி இல்லாதவங்க சொல்லியும் பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு தகவல் நம்ம சொல்கிறோம்னா அந்த இடத்துல அவங்க அதை பற்றி எதனா யோசிக்கணும், கொஞ்சமானா ஆராயணும். இல்லை நான் இதை பண்ண மாட்டேன், திரும்பவும் நான் இதை தான் பண்ணுவேன், எனக்கு என்ன பிடிச்சிருக்கு நான் அதை தான் பண்ணுவேன், நீ சொன்னால் உன் பேச்சை கேட்டு நான் திருந்திடணுமா, நான் திருந்ததுக்கு நான் அப்படியே சும்மா ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா பொய் சொல்லாமல் இருக்குது திருந்ததுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதனால் இவங்ககிட்ட பேசி எதுவும் யூஸ் இல்லை, அதனால் பேசியும் பிரயோஜனமாக இல்லை. அடுத்து நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்து தான் ஆகணும். அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த படிக்கட்டுக்கு போக முடியும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவர் இருந்து நம்ம மாசம் மரணம் டப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணிருக்கான். எதுக்காடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காப்புல. ஏன்னா இன்னைக்கு வந்து செக்கப் டே, இந்த செக்கப் டேட்டில் குழந்தைய காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காரு. அஞ்சுலேருந்து நீ இவனை எப்படா கழுத்து விட்டு போகிறது, அந்த டாக்டர் கிட்ட வேற இப்படி சொல்லி விட்டாங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு டாக்டர் ஆப்பு வைக்க பார்க்குறாங்களா, ஐயோ ஒன்றும் புரியல. அந்த டாக்டர் இருந்து உஷாராயிட்டாங்க, இதுக்கு மேலே போனால் நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும், எதனா ஒன்று பண்ணி அஞ்சலியோட சுயரூபத்தை உடச்சி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இல்லைன்னா நம்மளோட தொழிலுக்கும் ஆபத்து, வாழ்க்கைக்கும் ஆபத்து. தான் பொண்ணு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளுக்கும் எதனா ஒன்று ஆகிட்டா நான் பண்ணுறது, நான் பொய் சொன்னதுனால ஒரு குடும்பம் நாசமாக போகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. இது எப்படியா முற்றுப்புள்ளி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இறங்கியிருக்காங்க. கொண்டு வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளோட ஓடின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு சுவாரஸ்யங்களும் ஒரு பக்கம் அதிகமாக போயினே இருக்குங்க. அந்த சுவாரஸ்யத்துக்கு நடுவில் நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.